ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். என்னன்னா, நம்ம மொபைலில் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை நம்ம ஃபோட்டோ எடுக்கணும், அல்லது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை வந்து நம்ம கண்ணால் நம்ம telescope மூலமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரே டெலஸ்கோப்பில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருளே நம்ம இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணால் எப்படி இருக்கும்? மொபைல்லேயும் அந்த தூரத்தில் இருக்கிற ஆப்ஜெக்டை ஃபோட்டோ எடுக்கலாம், நம்ம கண் பார்வை நம்ம டைரெக்டாக அந்த டெலஸ்கோப்பில் மூலமாக பார்க்குறதுனால அந்த தூரத்தில் இருக்கிற ஆப்ஜெக்டை நம்ம பார்க்க முடியலாம். அது ரெண்டுமே சேர்ந்து ஒரு பொருள் நம்ம வாங்கினா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு telescope, நான் இந்த telescope வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் இந்த வீடியோ வந்து ரிவ்யூ பண்ணுறேன். இது வந்து ஒரு telescope ப்ளஸ் மொபைல் லென்ஸ் ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த இது. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த telescope பற்றி தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்டாவது ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா, இந்த telescope நீங்கள் பார்த்தாலே தெரியும், டெலஸ்கோப்னு எழுதியிருக்கா இது. ஆனால் இதில் வந்து வேற எதுவுமே போடலை. ஹை குவாலிட்டி தெரியுதா? ஹை குவாலிட்டி telescope அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் வந்து QR கோடு ஹெல்ப்புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, QR கோடு கொடுத்துருக்குறாங்க. அதை போக வந்து மேலே கவரில் வந்து பர்ஃபெக்ட் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னா, இந்த லென்ஸ் வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த லென்ஸ் வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட், இதில் ஒரு எட்டு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு நினச்சிட்டு வாசிக்கிறேன். அது போக ஸ்க்ரீன்லேயே வந்து சைடில் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்று பார்த்துக்கோங்க. சின்னதாக தான் கொடுப்பேன், அது பார்க்க முடியும்னா பார்த்துக்கோங்க, அதில் நான் சொல்கிறேன். போட்டிங் போகும்போது இது வந்து இந்த லென்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக வந்து ஸ்போர்ட்ஸ், நம்ம ஏதாவது ஸ்போர்ட்ஸ் விளையாடுறோம்னா அதை வந்து நம்ம லாங்ல இருந்து பார்க்கலாம். அதில் வந்து பேர்ட்ஸை பறவைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆட்டோ ரேசிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அது போக வந்து குதிரை போட்டி, ஹார்ஸ் ரேஸ் இருக்கலாம், அதுவும் இதில் வந்து நம்ம பார்க்கலாம், லாங்கில் போகிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஹண்டிங்கும் பார்க்கலாம், ஹண்டிங் பண்ணுறதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் பீச்சில் இருந்து பார்க்கலாம், ட்ராவல் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதில் கீழே வந்து ஒரே ஒரு பாக்ஸுக்குள்ளாடி ஒரு வார்னிங் போட்டிருக்காங்க. என்ன வார்னிங்னா, இந்த லென்ஸை வந்து டைரக்டாக நம்ம சன்லைட்டை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. அது வந்து இந்த லென்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எதனாலன்னு சொல்லிட்டு தெரியல. மேக்ஸிமம் அந்த கேமராவாக இருந்தாலும் சரி, இல்லை லென்ஸாக இருந்தாலும் சரி, டைரக்டாக நம்ம சன்னை பார்க்குறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அதை தான் நம்ம இதில் போட்டிருக்கிறாங்க, சன் டைரக்ட்லி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ளே வந்து இதில் வெளியே வேற எதுவுமே போடலை.
இல்லை வெளியே எது வேறு எதுவுமே போடலை. ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ளாடி இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளாடி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், என்னாலும் இப்போ நான் உங்களுக்கு காணிக்கிறேன். லென்ஸ், இதுதான் லென்ஸு. லென்ஸில் வந்து ஒரு பவுச் போட்டு கரெக்டாக லென்ஸ் வந்து பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்த டைம் இப்படி தான் இருந்துச்சு, இப்போ என் கையில் இருக்கும்போதும் இப்படி தான் இருக்குது. ஓகே, இதை வைப்போம், ரெண்டாவது பார்ப்போம். அதெல்லாம் வந்து அந்த லென்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இதெல்லாம் கவரில் போட்டு தான் தந்திருந்தாங்க. இப்போ வந்து கவர் இல்லாதனால இப்படி இருக்குது. இது லென்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கான அந்த டிஷ்யூ டைப்பில் இருக்குது. அதுக்கடுத்து மொபைல் இந்த லென்ஸ் ஸ்டாண்டு தந்திருக்கிறாங்க, தெரியுதா? ஓகே, அதுக்கடுத்து வந்து மொபைல் ஹோல்டர் டைப்பில் தந்திருக்காங்க. இதெல்லாமே மொபைலில் செட் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் போல் தந்திருக்கிறாங்க. ஓகே, இதில் வேறு எதுவும் கிடையாது, தெரியுதா? வேறு எதுவுமே கிடையாது. நம்ம இந்த ஸ்டாண்ட் வந்து மொபைல் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ எடுக்கிறீங்க இல்லை vlog எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா இதை சேர்த்து வச்சு மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். செல்ஃபி ஸ்டிக் போலையோ அப்படி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இது மேக்ஸிமம் சரி. ஓகே, இதை நம்ம இப்போதைக்கு போவோம். இது வந்து லென்ஸ் கவர். லென்ஸ் கவர் எல்லாமே இலக்கி போட்டிருக்கேன். இது வந்து நார்மல், அதெல்லாம் ஃபிட் ஆகி வரும். இப்போ வந்து லென்ஸை பார்ப்போம். ஓகே, இதுதான் லென்ஸ், தெரியுதா? இது வந்து இந்த லாங்கெல்லாம் ஜூம் பண்ணுறதுக்காக, பக்கத்துல இருந்து லாங்கில் இருக்கிற ஆப்ஜெக்டை வந்து ஜூம் பண்ணுறதுக்காக இது தந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நான் இந்த ஒரு ரொட்டேட்டர் போல் தந்திருக்கிறாங்க. மேலே வந்து இதில் ஒன்று என்ன தெரியுதா, அது கரெக்டாக நம்ம லெவலாக வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக லெவல் மீட்டர்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பேர் கிளியராக தெரியலை. ஒரு லெவல் மீட்டர் மட்டும் இல்லாமல் நார்த் ஈஸ்ட்டு நம்ம லொக்கேஷன் காட்டுறதுக்கான, சவுத்து வடக்கு தெற்கு அதெல்லாம் காட்டுறதுக்காக அப்படி ஒரு ஆப்ஜெக்ட் போல் தந்திருக்கிறாங்க. அது கிளியர் நான் யூஸ் பண்ணி பார்க்கல. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணோம்னா லென்ஸுக்கு இந்த இப்படி தான் இருக்கும், கிளாஸ் இருக்கும். அது கிளியராக தெரியுதா? என்னோட லைட்டு தான் உள்ள ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் இவ்விடத்துல வந்து ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உள்ள லென்ஸ் இருக்குது. இதில் நம்ம இதில் ஜூம் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக தெரியும். ஒரு 100 மீட்ரு வரைக்கும், இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு வரைக்கும் என்னென்ன ஆப்ஜெக்ட் இருக்கோ எல்லாமே பக்க தெளிவாக இருக்குது. ஆனால் நம்ம இதை மொபைலில் வந்து எடுக்கும்போது மொபைலில் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்கும்போது தான் கரெக்டாக வர மாதிரி இருக்குது.
அது ஏன்னா இந்த ரவுண்டு வந்து அந்த மொபைலில் கரெக்டாக தெரியும். அந்த ரவுண்டுக்குள்ளாடி அந்த ஆப்ஜெக்ட் தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம மொபைலில் இருக்கிற கேமராவை கொஞ்சம் ஜூம் பண்ணோம்னா அது தெரியாது, அந்த ரவுண்டு தெரியாது, கரெக்டாக அந்த ஆப்ஜெக்ட் மட்டும் தெரியும். ஆனால் கரெக்டான லைட் வெளிச்சத்தில் வச்சு தான் எடுக்கணும். சன்லைட்லேயோ இல்லை நார்மல் நம்ம லைட்டிங் வச்சோ அப்படி ஏதாவது தான் எடுக்க முடியுமே தவிர, அல்லாமல் லோ லைட் இருந்துச்சுன்னா நம்ம இதை இந்த மொபைலில் எடுக்க முடியாது, இந்த லென்ஸ் வச்சு நம்ம எடுக்க முடியாது. கரெக்டான லைட்டிங் இருந்தால் மட்டுமே இந்த லென்ஸை வச்சு எடுக்க முடியும். ஓகே, இது நம்ம இப்போது ஸ்டேபிளாக வச்சு பார்க்குறதுனா கீழே வந்து ஸ்டாண்ட் செட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நீங்கள் பார்த்தா தெரியும். இப்படி வச்சும் பார்த்துக்கலாம், தெரியுதா? இப்படி வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து இதில் பின்னாடி வந்து நம்ம மொபைல் செட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து வேறு மொபைல் இல்லை, இப்போ கேமரா எடுக்கிற அந்த வீடியோ எடுக்கிற அந்த மொபைல் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து மொபைலை வந்து எனக்கு இதில் பண்ண முடியலை. அது மொபைல் எப்படி செட் பண்ணுறதுனா, இப்படி ஒரு மவுண்டு கொடுத்துருப்பாங்க. லைட்டில் அந்த சென்டரில் வந்து லைட்டாக ஒரு பல்ஜாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி ஒரு கேப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பை நம்ம இதில் செட் பண்ணிவிட்டு, கேப்பை இதில் செட் பண்ணிவிட்டு, சாரி திருப்பி மாற்றி பண்ணிட்டேன். நம்ம ஒருக்க நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம்னா அதை அப்படியே ஸ்டேபிளாக வச்சுருந்துருக்கலாம். நான் இது வரைக்கும் செட் பண்ணலை, இப்போ தான் புதுசாக செட் பண்ணுறேன். நான் இது வரைக்கும் டெலஸ்கோப்பாக யூஸ் பண்ணேன், மொபைலில் இது வரைக்கும் செட் பண்ணி பார்க்கல. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து தெரியுதா? இதில் வந்து நம்ம இதை கொஞ்சம் விலக்கி இதில் வந்து நம்ம மொபைல் ஹோல்டிங் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த கேமரா வந்து இந்த நாச்சில் இருக்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா அதுக்கடுத்து நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணால் போதும். கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம என்ன ஆப்ஜெக்ட் நம்ம பார்க்குறோமோ அது கரெக்டாக அதில் தெரியும். இந்த லென்ஸ் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தூரத்தில் இருக்கிற ஆப்ஜெக்டை வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ கண்டிப்பாக இதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து யாருக்காவது வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இதில் வேறு இது அவ்வளோதான். வேறு இந்த லென்ஸை பொறுத்தவரை வேறு எதுவும் இல்லை. இதை நம்ம இப்போது இதை கலத்திடுறேன்.
இப்போ இதை வந்து நம்ம கையிலையும் சும்மா கொளுத்தி போட்டிருக்கிறதுக்காக ஒரு டேக் போல் ஒன்று தந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இதில் சுற்றி விட்டுட்டோம்னா நம்ம கேமரா எல்லாமே நம்ம ஹோல்டிங் ஆர்ட் பிடிச்சிருப்போம்ல, இப்படி போட்டுட்டு நார்மல் பிடிச்சிருக்கிற மாதிரி அப்படியே ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. வேறு இதில் எதுவுமே இல்லை, அவ்வளோதான் தந்திருக்கிறாங்க. இது வந்து மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த லென்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதுசாக நீங்கள் ஃபோட்டோகிராஃபி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை டாக் கேட் அப்படி எதாவது இருந்தாலும், நாயாக இருந்தாலும் சரி, இல்லை பூனையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதோட ரேட் வந்து 549ன்னு நினைக்கிறேன் நான் வாங்கும்போது. இப்போ எவ்வளவு இருக்குது அப்படின்னு தெரியல. இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, இல்லை இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, இல்லை இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து ஸ்கூலில் அல்லது காலேஜ் படிக்கிறாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல இனி யூஸ்ஃபுல்லான பொருட்கள் வந்து நம்ம மேக்ஸிமம் இதை ரிவ்யூ பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இனி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.